பல யுகங்களுக்கு முன்பு பாற்கடலை கடைந்தபோது லட்சுமி தேவியுடன் பல அரிய பொருட்களும் வெளிப்பட்டன. அப்போது திருப்பாற்கடலில் இருந்து ஒரு பிரகாசமான குழந்தை தோன்றியது. அந்த குழந்தை சமுத்திர ராஜனான கடலின் மகனாக பாவிக்கப்பட்டது. ஜலத்திலிருந்து தோன்றியதால் அந்த குழந்தைக்கு சலந்தரன் என்று பெயரிடப்பட்டது. சலந்தரன் வளர வளர பெரும் வலிமையும் தவம் புரியும் ஆற்றலும் கொண்டவனாக திகழ்ந்தான். அவன் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்து பல அரிய வரங்களை பெற்றான். அந்த வரங்களால் அவனை யாராலும் கொல்ல முடியாது என்றும் எந்த ஆயுதத்தாலும் அழிக்க முடியாது என்றும் வரம் பெற்றான். வரங்களை பெற்ற சலந்தரனுக்கு பெரும் ஆணவம் உண்டானது. இந்திரன், அக்னி, வாயு போன்ற தேவர்களையும் பிரம்மதேவரையும் ஏன் மகாவிஷ்ணுவையும் கூட வென்று மூவுலகையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான். தேவர்கள் அனைவரும் சலந்தரனின் கொடுங்கோன்மையால் துன்புற்றனர். அவனது அராஜகம் எல்லை மீறியது. தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று சலந்தரனிடமிருந்து தங்களை காக்குமாறு வேண்டினர். சிவபெருமான் தேவர்களின் துன்பத்தைக் கண்டு சலந்தரனுக்கு ஒரு பாடம் புகட்ட முடிவு செய்தார். சிவபெருமான் ஒரு முதியவர் வேடத்தில் சலந்தரனை சந்தித்தார். சலந்தரனின் அரண்மனைக்கு சென்ற முதியவர், சலந்தரனே, உனது பலத்தை நான் அறிந்தேன். ஆனால் நீ அனைவரையும் வெல்லும் ஆற்றல் படைத்தவன் என்றால் என்னால் தரையில் வரையப்பட்ட இந்த ஒரு சிறு வட்டத்தை உன்னால் தூக்க முடியுமா என்று கேட்டார். முதியவரின் பேச்சை கேட்டு சலந்தரன் சிரித்தான். இது என்ன பெரிய காரியம்? ஒரு சாதாரண வட்டத்தை தூக்குவது என் பலத்திற்கு ஈடாகுமா என்று ஆணவத்துடன் கூறினான். சிவபெருமான் தனது கால்கட்டை விரலால் தரையில் ஒரு வட்டத்தை வரைந்தார். அந்த வட்டம் சாதாரணமானதாக தோன்றினாலும் அது மகாசக்தி வாய்ந்தது. சலந்தரன் அந்த வட்டத்தை தூக்க முயன்றான். தனது பெரும் பலத்தை பயன்படுத்தி பூமி அதிர்ந்தாலும் அந்த வட்டத்தை ஓர் அங்குலம் கூட அசைக்க முடியவில்லை. சலந்தரன் தனது முழு சக்தியையும் திரட்டி அந்த வட்டத்தை தூக்குவதற்கு முயன்றான். அவன் அந்த வட்டத்தை தூக்குவதற்கு பதிலாக பூமியையே அகழ்ந்து தலையில் வைத்துக் கொள்ள முயன்றான். சலந்தரன் அந்த வட்டத்தை தூக்க முடியாமல் திணறிய போது சிவபெருமான் தனது உண்மை வடிவத்தை காட்டி அந்த வட்டத்தை சுழற்றினார். அந்த வட்டச்சக்கரம் மின்னல் வேகத்தில் சுழன்று சலந்தரனை இரண்டாக பிளந்து அவனை அழித்தது. இந்த சக்கரமே பின்னர் மகாவிஷ்ணுவின் சக்கராயுதமானது என்றும் சில புராண கதைகள் கூறுகின்றன. சலந்தரன் வதம் செய்யப்பட்டதால் தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். சலந்தரனை கொன்றமையால் சிவபெருமான் சலந்தராகரர், சலந்தரனை அழித்தவர் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார்.